உங்களுக்கான தமிழ் புத்தாண்டு பலனை பார்க்கலாம். பதினாலாம் தேதி நாலாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இருந்து இருபத்தாறாம் ஆண்டு நாலாம் மாதம் பதிமூன்றாம் தேதி வரைக்குமான தமிழ் புத்தாண்டு பலனை பார்க்கலாம். பொதுவாக கடகராசி என்பவர்களுக்கு கவனமாக இருக்க வேண்டும். இந்த தமிழ் புத்தாண்டிலிருந்து என்னென்ன விஷயங்களில் நீங்கள் கவனமாக இருக்கணும், குடும்பம், ஆரோக்கியம், தொழில், பொருளாதாரம், சகலவற்றையும், கல்வி போன்றவற்றை எல்லாத்தையும் பற்றி பார்க்க போகிறோம் சுருக்கமாக. அதில் எந்த விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்க, இந்த விஷயம் உங்களுக்கு சாதகமாக இருக்க போன்றதை அறிந்து கொள்ள முழுமையாக வீடியோ பாருங்கள். வீடியோ கிளிக்கிற சப்ரேட் பட்டனை கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்கிற வெள்ளைக்கில் ஓல் வெள்ளைங்களை கிளிக் பண்ணிட்டு தொடர்ந்து பாருங்கள். அப்போ என்னோட தொடர்ந்து நீங்கள் இணைந்திருக்கலாம். சப்ரேட் பட்டன் வீடியோக்களை சோப்புக்களை கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்கிற வெள்ளைக்கில் ஓல் வெள்ளைங்களை கிளிக் பண்ணுங்க. இது யூடியூப் சேனல் Vasiragi கைரேகையும் ஜோதிடமும் சேனல். தொடர்ந்து பார்க்கலாம். இதில் கைரேகை சம்பந்தமாக உங்கள் ஜாதகத்தை வைத்து எப்படி துல்லியமாக பலன் சொல்லலாம், அதை போல கைரேகை வைத்தும் சொல்லலாம். உங்கள் வேலையில இருந்து அரசு வேலையா, தனியார் வேலையா, வேலையே இல்லையா, உங்களின் பொருளாதாரம், பணம், குடும்பம், திருமண வாழ்க்கை, குழந்தை பாக்கியம், சகலவற்றும் கல்வி என்று சகலவற்றையும் உங்கள் கையில் இருக்கின்ற ரேகைகள், குறியீடுகள், புள்ளிகளை வச்சே சொல்லிக்கணும். உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரும் குறியீடு இருக்கா, துரதிர்ஷ்டம் தரும் குறியீடு இருக்கா, பிறப்பிலிருந்து பணம் வருமா இல்லாட்டி இடையில்லையான்றதெல்லாம் சொல்லிக்கிறேன். நீங்கள் போய் பிளேலிஸ்ட்ல இல்லாமல் இருக்கு, போய் பாருங்கள். கைரேகையுடன் ஜாதகத்தை ஒப்பிட்டும் போட்டிருக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் பயிற்சி வகுப்புகளும் போட்டுக்கிறேன், பாருங்கள், பிளேலிஸ்டே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் புத்தாண்டு பலன் மற்றும் ஆறு வருட பலன் எல்லாம் போட்டிருக்கிறேன். ஒவ்வொரு ராசிக்கும் போய் பாருங்கள், பிளேலிஸ்ட்ல இருக்குது. புத்தாண்டு பலனானது ராசி மற்றும் நட்சத்திரம் மற்றும் எண்களுக்கு போட்டுக்கிறேன். மட்டும் மட்டும் ராசி வாழ்க்கை ரகசியம், நட்சத்திரங்களின் வாழ்க்கை ரகசியம் போட்டுக்கிறேன். கட்டாயமாக நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியத்தை பார்த்துக்கொள்ளுங்கள். ஏனெனில் அதுல பிறப்பிலிருந்து இறப்புக்கு இடையிலான திசை பலனை சொல்லி உங்கள் ஜாதகத்துல நடக்கின்ற திசை யோகமா இல்லையா, இனி நடக்க போற திசை யோகமா இல்லையா, மத்தியம பலமான்றதை அறிந்து கொண்டு திசை யோகமா இருந்தா பரவாயில்ல, திசை யோகம் இல்லை என்றால் இல்லாட்டி மத்தியம பலம் என்றால் அதுக்கான அர்ச்சனை, அந்த கிரகத்துக்கான அர்ச்சனையும் செய்யுங்க. அந்த திசை இருக்கும் கிரகம் எந்த இடத்தில் இருந்தால் அந்த கிரகத்தின் அதிபதி எங்கே இருந்தால் நல்லம் என்றதெல்லாம் நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியத்தை சொல்லிக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் கூற வேண்டிய ரெண்டு மூணு வரை மந்திரமும் நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியத்தை சொல்லிக்கிறேன். ஆகவே இருபத்தேழு நட்சத்திரத்துக்கும் சொல்லி கடகராசி என்பவர்களே உங்களுக்கான பலன் எப்படி என்பதை பார்க்கலாம். வீடியோவில் இருக்கிற கமாண்ட் மூலம் ஒரு கேள்வி தெளிவான கேள்விக்கு பதில் இருக்கும். ஜாதகம் சொன்னா, கைரேகை சொன்னா, பரிகாரம் சொன்னா எழுதி கேட்கலாம். மற்றபடி போன இந்த வாட்ஸ்அப்பில் நான் முன்கூட்டி காசு கட்டி காசு கட்டினவர்கள் மட்டும்தான் நான் சொல்றேன்னா, ஏனென்றால் எனக்கு நேரம் இல்லை. சரியா, தயவுசெய்து இதிலேயே இலவசமாக கேட்டுக்கொள்ளுங்கள், உங்களுக்கு நல்லம். மற்றும் நீங்களே விளங்கி நீங்களே வீடியோ முழுமையாக பார்த்தீங்கன்றாலே உங்களுக்கு விளங்கும். பயிற்சி வகுப்புகளையும் போட்டுக்கிறேன். கைரேகை சம்பந்தமாக நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும்னா வீடியோ பார்த்து அறிந்து கொள்ள, உங்கள் கைரேகை குறியீடுகளை புள்ளிகளை பார்த்து அது அவ்வளத்துக்கு தெளிவாக போட்டிருக்கிறேன். சரி, தொடர்ந்து பார்க்கலாம். கடகராசி என்பவர்களுக்கு வந்து எப்படியான இந்த புத்தாண்டு, தமிழ் புத்தாண்டு அமையப் போகின்றது என்பதை பார்த்துக்கொள்வோம். கடகராசிக்காரர்களுக்கு இந்த வருடம் கவனமாக இருக்க வேண்டும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. சரியோ, குடும்பத்தில் சில பிரச்சனைகள் வரக்கூடும். கருத்து வேறுபாடுகள், சண்டை சச்சரவுகளை கொடுக்கும். ஆகவே யோசித்து நிதானித்து கதையுங்கள். தொழில், புதிய தொழில் முயற்சிகளில் கவனமாக இருக்க வேண்டும். புதிய தொழில் முயற்சி ஒன்றை ஆரம்பிக்கும் போது யோசித்து திட்டம் போட்டு கவனித்து ஆரம்பிப்பதுடன் கவனமாக இருங்கள். புதிய தொழில் முயற்சிகளில் கவனமாக இருக்க வேண்டும். பணிகளில் தடைகள் ஏற்படலாம். கூட்டுத் தொழில்களில் கவனம் தேவை. இல்லாட்டி உங்களுடன் கூட்டுத் தொழில் செய்பவர்கள் உங்களை ஏமாற்றி விடுவார்கள். கடகராசி என்பவர்களை ஏமாந்து விடாதீர்கள். குடும்பம் குடும்ப உறுப்பினருடன் கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக தேவை. திருமண வாழ்வில் சில பிரச்சனைகள் வரலாம். கடகராசி என்பவர்களே, திருமண வாழ்வில் சில பிரச்சனைகள் வரலாம். திருமணம் செய்யாதவருக்கு தடைகள் ஏற்படலாம். திருமணம் தள்ளி போகலாம். கல்வி வந்து மாணவர்களின் கல்வியில் கவனம் செலுத்த வேண்டும். அதாவது கடகராசி மாணவர்களாக கடகராசி என்பவர்கள் மாணவர்களாக இருந்தால் கல்வியில் கவனம் செலுத்த வேண்டும். எல்லாரும் உங்களின் பிள்ளைகளின் கல்வியில் நீங்கள் கவனமாக இருங்கள், கவனம் செலுத்த வேண்டும். உயர்கல்வி பயில்பவர்களுக்கு தடைகள் வரலாம் கடகராசி என்பவர்களே. ஆரோக்கியம், உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. ஆரோக்கியமான உணவுகளை உட்கொள்ளுங்கள். எல்லாருடைய பிரச்சனைகளை எதிர்கொள்வீர்கள். மன அழுத்தம் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. கடகராசி என்பவர்களை மன அழுத்தத்துக்கு உள்ளாவீர்கள். ஆகவே மிக மிக கவனமாக இருங்கள். மொத்தத்தில் உங்களுக்கு தமிழ் புத்தாண்டு பிறந்ததில் இருந்து உங்களுக்கு பிரச்சனைகளை நீங்கள் கடகராசி அன்பர்கள் எதிர்கொள்வார்கள். ஆனாலும் உங்கள் ஜாதகத்தை, இது பொது பலன், உங்கள் ஜாதகத்தில் இருக்கும் திசை மற்றும் திசை இருக்கும் வீட்டதிபதியை பொறுத்து பலன் மாறுபடும்.